ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு பொக்கிஷத்தை காட்ட போகிறோம். ஆ, குத்துது குத்துது. அது வந்து நமக்கு வந்து ஒரு பொருள் வந்து கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினைக்கும் போது அது நமக்கு வந்து அது பொக்கிஷம் தான். இன்னைக்கு எனக்கு வந்து அது கிடைச்சிருச்சு. அவர் தான் இன்னைக்கு வந்து கொண்டுட்டு வந்தாரு. இன்னைக்கு காட்ட போறோம், வாங்க பார்ப்போம். பார்க்கலாமா? டன் டடன். கள்ளிப்பழம் கள்ளிப்பழம். இன்னைக்கு நம்ம வந்து கள்ளிப்பழம் சாப்பிட போறோம். இந்த பழத்துக்காண்டி நான் வந்து ரொம்ப நாளா கேட்டுட்டே இருந்தேன். இந்த பழம் வந்து கிடைக்கவே இல்லை. இன்னைக்கு தான் வந்து கொண்டு வந்தாரு. எங்கேயோ இருந்து பறிச்சுட்டு வந்திருக்காரு. இதை நம்ம வந்து சாப்பிடுவோம். இதை வந்து நானும் அழகா இருக்குதேன்னு அப்படியே கையில தொட்டுட்டேன். இதுக்கு மேல எல்லாம் முள்ளு முள்ளா இருக்கு. இந்தா இந்த முள்ளு, இந்த முள்ளுலாம் கையில போய் ஒட்டிக்கிச்சு.